Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா Middle Class. கிஷோர் முத்துராமலிங்கத்தோடைய டைரக்ஷனில் இந்த திரைப்படம் ரெடியாக இருக்குது. படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்கில் சென்னை சிட்டியில் ஒரு குடும்பம் வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு வாடகை வீட்டில் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த குடும்பத்தில் எப்போ பாரு அந்த பண பற்றாக்குறை அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் அந்த குடும்பத்தோடைய தலைவி விஜி நடிச்சிருக்காங்க. அவங்க தொடர்ந்து வந்து அவங்க லைஃப்பில் எப்படியாவது ஒரு பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்துட முடியாதா, அண்ட் அவங்க கூட பிறந்த சொந்தங்கள்லாம் இருக்காங்க, அவங்கள விட ஒரு பெட்டரான லைஃப்பை வாழ்ந்துட முடியாதான்னு ஒரு ஏக்கத்தில் இருக்காங்க. பட் அவங்க லைஃப் இப்படி இருக்கிறதுக்கு காரணமாக என்ன யோசிக்கிறாங்கன்னா பணம் தான். இன்னொரு பக்கம் அவங்க வீட்டுக்கார் பெரிய அளவில் சம்பாதிக்கல அப்படின்ற ஒரு பேட்டர்னில் அவங்களுடைய லைஃப் போயிட்டு இருக்கு. அதுக்காக நிறைய முயற்சி எடுக்கிறாங்க, நிறைய வேலை பண்ணுறாங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க, நிறைய புது புது பிஸ்னஸ் ஐடியாஸ்லாம் அவங்களுக்கு வருது. அது எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறாங்க, எல்லாத்துலேயும் அவங்க தோற்று போயிட்டே இருக்காங்க. அப்படியே கட் பண்ணிக்கலாம். அவருடைய கணவர் முனிஷ்காந்த் இந்த படத்தோடைய மெயின் ஹீரோ. படத்தோட ஓப்பனிங்லேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்தில் ஒரு விவசாய நிலத்தில் படுத்துக்கிட்டு சந்தோஷமாக அந்த காற்றை உணர்ந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காரு. அவருடைய மிக முக்கியமான வாழ்க்கையோடைய ட்ரீமாகவே என்ன இருக்குன்னா, அவங்க ஊரில் அவங்களுடைய குழந்தைகளுடைய மனைவியோட அவருடைய வாழ்க்கையை வாழணுன்றதான் அவருடைய ஆசையாக இருக்குது. அந்த ஆசையை அவருக்கு நிறைவேறுதா இல்லையான்றது ஒரு ட்ராக். இன்னொரு ட்ராக், ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த ரெண்டு குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு நினச்ச விஷயங்களை வாங்கணும், அம்மா அப்பா சண்டை போடாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு குட்டி குட்டி கனவுகள்லாம் இருக்குது. இது எல்லாம் ஒன்று சேர்ந்து டுவோர்ட்ஸ் எண்டில் ஹீரோவுடைய கனவும் ஹீரோயினுடைய கனவும் எப்படி நிறைவேறுதா இல்லையான்றதான் இந்த படத்தோட கதையாக இருக்குது. இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்டாக நான் பார்க்குறது இந்த படத்தோடைய டேரக்டர் கிஷோர். அதுக்கு ரீசன் என்னென்னா அவருடைய ரைட்டிங் ரொம்ப அழகாக இருந்தது. படத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃப் அவர் எப்படி பேக் பண்ணியிருந்தாருன்னா, ஒரு ஒரு வாட்டியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜோன். முக்கியமாக எங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை போட்டதுக்கு அப்புறமா அவங்க எப்படி சேருவாங்க, அவங்களுக்குள்ள எப்படிப்பட்ட ஒரு ரொமான்ஸ் இருக்கும், அந்த ரொமான்ஸ் அப்போ அவங்க பசங்ககிட்ட என்னென்னலாம் சொல்லுவாங்க அப்படின்ற அந்த ஒரு ட்ராவல் இருக்குது. அங்கேருந்து ஆடியன்ஸோட இந்த படம் கனெக்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பயங்கர சுவாரஸ்யமாக இருந்தது. ஒரு ஒரு வாட்டியும் அந்த கணவர் கேரக்டர் வந்து அவர்கிட்ட ஒரு செக்கு கிடைக்கும். அந்த செக்கு உண்மையா இல்லையான்னு நமக்கே 1008 கேள்விகள் வருது. அந்த ஒரு பாயிண்ட்லேயே இந்த படம் ஹிட்டு அண்ட் இந்த படம் ஆடியன்ஸோட கனெக்ட் ஆகுது அப்படின்றத நம்மளை தெள்ள தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். இது இப்படி போயிட்டு இருக்கும் பட்சத்தில் டுவர்ட்ஸ் இன்டர்வல்ல பயங்கர சீரியஸான ஒரு சுச்சுவேஷன், நம்ம யோசிக்க முடியாத அளவுக்கு நிறைய பேர் ப்ரெடிக்ட்டும் பண்ணியிருக்கலாம். அப்படி ஒரு சீன் நடக்குது. இருந்தாலும் இதுக்கப்புறம் கதை எப்படி நகரப்போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதோட இந்த இன்டர்வல் பிளாக்கை முடிக்கிறாங்க. நமக்கே பல யோசனைகள் வருது, இவர் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுவார், என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு கேள்விக்கு கரெக்டான ஒரு பதிலாக செகண்ட் ஹாஃபில் ஒன்று கிராக் பண்ணியிருந்தாங்க. என்னென்னா, செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக மாறுது. சீரியஸ்லி சொல்கிறாங்க, ஒரு க்ரைம் த்ரில்லரில் எப்படி நம்ம ஒரு சீட் எட்ஜில் உட்காந்து ஒரு படத்தை பார்த்துட்ருப்போம், நாமளும் அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற ஆஃபீஸரோடு சேர்ந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணிகிட்டு இருப்போம்ல, அப்படி ஒரு ட்ராவலில் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபை இந்த படத்தோடைய டேரக்டர் கிஷோர் அமைச்சிருக்காரு. அது கண்டிப்பாக ஒரு பிரில்லியண்ட்டான ஒரு மூவாக பார்க்குறேன். ஏன்னா ஒரு Middle Class அப்படின்னு வரும்பொழுது எல்லாருடைய மைண்ட் செட்டாக என்ன இருக்குன்னா, ஒரு ரெகுலரான ஒரு கமர்ஷியல் படமாக இது இருக்க போகுது, ரெகுலராக Middle Class வாழ்க்கையில் என்னென்ன கஷ்டங்கள்லாம் இருக்கும், அவங்க அங்கேருந்து எப்படி மேலே வராங்க அப்படின்றதான் படத்தில் சொல்லுவாங்க, அதுதான் கதையாக இருக்குன்றது தான் ஆடியன்ஸோட எதிர்பார்ப்பாக இருக்கும். இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே இந்த கதைக்குள்ளே இருக்குது. இருந்தாலும் அதை தாண்டி ஒன்று சர்ப்ரைசிங்காக அந்த ஜானரை ஷிஃப்ட் பண்ணி ஒன்று மாற்றி நமக்கு தராங்கல்ல, அது இன்னும் ஆடியன்ஸை எங்கேஜிங் ஆகும். அடுத்த நொடி என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்விகளோடையும், இன்னொரு ஒரு பக்கம் கண்டிப்பாக ஹீரோவும் அவங்க குடும்பமும் சேஃப் ஜோனில் இருக்கணுன்ற ஒரு பயத்தோடு தான் இந்த படத்தோட செகண்ட் ஹாஃபை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவ்வளோ த்ரில்லிங்காக ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. ஒரு ஒரு மூமெண்ட்ஸையும் ரொம்ப அழகாக யோசிச்சிருந்தாங்க. மிக முக்கியமாக ஒரு சம்பவம் நடக்குது, அது ஒரு ரீக்ரியேஷன் பண்ணுன்ற அந்த ஐடியாவாக இருக்கட்டும். நிறைய இடங்கள்ல வந்து பயங்கர சீரியஸான ஒரு சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு, ஆனால் ஒரு காமிக்கலான மியூசிக் போட்டு கண்டிப்பாக ஆடியன்ஸை ரிலாக்ஸாக மாற்றுறாங்க. அது இந்த படத்தோடைய மியூசிக் டைரக்டர் ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். ஏன்னா படம் ஒரு ஃபஸ்ட் ஹாஃப் முடிய போது, இன்டர்வல் நெருங்கும் போதே படம் சீரியஸாக மாற ஆரம்பிச்சது. அந்த இடத்துல மியூசிக் டைரக்டர் என்ன யோசிக்கிறாருன்னா, இதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே சீரியஸாக தான் இருக்க போது, அந்த ஜோனில் இன்டர்வல் பிளாக் இருக்க வேண்டாம், அதன் காரணமாக இந்த ஒரு இன்டர்வல் பிளாக்கை நம்ம காமிக்கலான மியூசிக்கை போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம், கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற அந்த ட்ரீட்மெண்ட்டோட பண்ணியிருந்தார். கண்டிப்பாக அது ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு. ஆடியன்ஸும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இன்டர்வல்லேருந்து வெளியில் வராங்க. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃபில் ஒரு ப்ரெஷரும் அடுத்து என்ன நடக்க போகுதுன்ற ஒரு எதிர்பார்ப்பு நோக்கி நம்ம வந்து சீட் எட்ஜில் உட்காந்து பார்க்க ஆரம்பிக்கிறோம். பயங்கரமாக இருக்குது. டுவோர்ட்ஸ் the எண்டில் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்க அந்த மூமெண்ட் நடக்க போதா இல்லையான்ற ஒரு கன்ஃபியூஷனில் என்னதான் இருந்தாலும் ஒரு கமர்ஷியல் படம் ஒரு Middle Class நோக்கி இருக்குன்னா கண்டிப்பாக அது ஒரு ஹாப்பி எண்டிங்காக தான் இருக்க போகுதுன்ற நமக்கு தெரிஞ்சிருந்தால் கூட அந்த எதிர்பார்ப்பும் எக்ஸைட்மெண்ட்டும் குறையாமல் இந்த படத்தோட ட்ராவலில் இருந்தது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் அண்டு இந்த படத்தோட எடிட்டர் சான் லோகேஷ் ரொம்ப அற்புதமாக ஒர்க் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக சினிமாட்டோகிராஃபரை பற்றி நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த படத்தோட கதை மேக்ஸிமம் ஆஃப் போர்ஷன்ஸ் ஒரு வீட்டுக்குள்ளே நடக்குது. அந்த வீட்டை எந்த அளவுக்கு க்ரியேட்டிவாக மாற்ற முடியும். அண்ட் ஆர்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணுங்க. அவ்வளோ லைவாக இருந்த அந்த வீடு எக்ஸ்ட்ராடினரியான ஒர்க் பண்ணியிருந்தாங்க. காஸ்டியூம்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே அவங்கவுங்களுடைய ஒர்க்கை சீரும் சிறப்பமாக பண்ணது தான் இந்த படத்தோட ஒரு பெரிய வெற்றிக்கான ஒரு பேஸ்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். எல்லாருமே பிக்சர் பர்ஃபெக்டாக அவங்களுடைய ஒர்க்கை பண்ணியிருக்காங்க. எக்ஸிக்யூஷனும் அந்த அளவுக்கு அழகாக இருக்குது.
மிக முக்கியமாக இந்த படத்தோட ஹீரோவான முனிஷ்காந்த் ஒரு எக்ஸ்ட்ராடனரியான ஒரு நடிப்பு. அண்டு என்னதான் சண்டை நடந்தாலும் அது அவங்க குடும்பம், அவங்க குடும்பத்துக்காக என்ன வேணால் பண்ணுவேன்ற ஒரு முடிவை எடுக்கிறாரு. அந்த இடத்துல ஒரு பேசுகிற டைலாக், அவர் எப்படி எமோஷனை வெளிப்படுத்துறாரு. ஏன்னா இது வரைக்கும் அவரை வந்து ஒரு காமெடி கேரக்டரில் பார்த்துருக்கோம், சீரியஸ் கேரக்டரில் பார்த்துருக்கோம். பட் ஒரு முழு நீள படத்தில் அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாருன்னு ஒன்று இருக்குல்ல, அது எக்ஸ்ட்ராடனரியாக பண்ணியிருந்தார். அண்ட் இந்த படத்தோட ஹீரோயின் விஜி, அவங்க பல வருஷங்கள் கழித்து நம்ம அடிக்கடி எப்பயாவது ஒரு வாட்டி பார்க்குறோம். எப்போ பார்த்தாலும் அவங்களுடைய கண்டென்ட் மூலியமாகவும் அவங்களுடைய ஆக்டிங் மூலியமாகவும் ஒரு எக்ஸ்ட்ராடனரியான பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க. இந்த படத்துலையும் அப்படி ஒரு அழகான ஒரு அவுட்புட்டை தான் கொடுத்துருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டை பற்றி ஒரு இடத்துல ஒரு ஃபோன் காலில் ஒரு வீடியோவில் ஒன்று பேசுவாங்க, அது சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு முக்கியமாக யார் யாரெல்லாம் வீட்டில் கல்யாணம் ஆகியிருக்காங்களோ அவங்க எல்லா பெண்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டை எப்படிலாம் திட்டணும்னு ஆசைப்பட்டு இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது எல்லாருக்குமான ஒரு சீனாகவும் ஒன்று அமைஞ்சிருச்சு. அண்ட் இந்த படத்தோட ப்ளஸ்ஸாக நான் தான் பார்க்குறேன். இது ஒருத்தரோட பெர்ஸ்பெக்டிவ் இல்லாமல் ஒரு ஹஸ்பண்டோட பெர்ஸ்பெக்டிவ், அந்த ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டோட பெர்ஸ்பெக்டிவ், ஒய்ஃபோட பெர்ஸ்பெக்டிவ், குழந்தைங்களோட பெர்ஸ்பெக்டிவ்னு எல்லாத்த பற்றியும் பேசியிருந்தாங்க. முக்கியமாக ஒரு அப்பா அம்மா சண்டை போட்டுக்கும் போது அந்த குழந்தைங்களுடைய லைஃப் எந்த அளவுக்கு பாதிக்கும், அந்த குழந்தைங்க சூசைட் பண்ணுற தாட்ஸ் அளவுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமில் போவாங்கன்ற முதல் கொண்டு இந்த கதையோடைய ரைட்டிங்கில் ரொம்ப டீட்டெயில்டாக இருந்தது. இந்த கதையோட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் ஒரு Middle Class இல் இருக்கீங்க, ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு படம் பார்க்கணும், நம்மளும் நம்மளுடைய லைஃப்பில் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோம், என்ன இருந்தாலும் அது ஒரு கதையாக என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கணும், அதுக்குள்ளே ஒரு த்ரில்லராகவும் இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு பக்கா பேக்கேஜான கமர்ஷியல் படமாக இந்த Middle Class படம் அமைஞ்சிருக்கு. மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். இதை தாண்டி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபா சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.